Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் எப்போ தோணுதோ இப்போ சட்டுன்னு செய்கிற மாதிரியான 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிக்கிற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 3 கப் அளவுக்கு நல்ல சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு 1.5 கப் அளவுக்கு சோயா எடுத்துக்கோங்க. சின்னதோ பெருசோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை அந்த தண்ணியில் போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா சட்டுன்னு வெந்துடும். ஆனால் வந்து ரொம்ப குலைவாயிடும், கரெக்டாக வராது, எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷம் நல்லா ஊறினதும் இதில் தண்ணியில் நல்லா சுத்தமாக பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா தண்ணி கையில் பிழிஞ்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி பிழிஞ்சு எடுத்த இந்த சோயாவை வந்துட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே அரைச்சோன்னா அரைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன அளவாக இருக்கிற சோயா எடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண இந்த சோயாவை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கூட வந்துட்டு அரை கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை பல்ஸில் வச்சு 2-3 தடவை அரைச்சிங்கனாலே போதும், நல்லா உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்துடும். இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்படியே பல்ஸ்லேயே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணது, ஒரு 6 பல் பூண்டு பொடுசாக கட் பண்ணது, அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மற்றபடி உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள், மல்லித்தூள் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கரம் மசாலா மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த சோயாவில் இருக்கிற ஈரப்பதத்திலேயே மாவையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டைம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்க்காமலே சரியாக வரும். தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி சேர்க்காம பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். மொத்தமாக ஒரே மாதிரி மாவு வர்ற மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கலாம். நீளமாக ரோல் மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இல்லை ஃபிங்கர்ஸாக கூட ரொம்ப நீளமாக உருட்டி கூட செஞ்சுக்கலாம். இல்லை நல்லா கையில் உருட்டி தட்டி கூட எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி பால் மாதிரி செஞ்சு எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக. இதே மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்குள்ளே நம்ம இதை பொரிக்கிறதுக்காக சைடில் எண்ணெய் சூடு பண்ணிட்டோன்னா இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம மொத்தமாக ஒரே பேட்சாக போட்டு பொரிச்சு எடுத்துருக்கேன். கொஞ்சம் பெரிய பேனாக இருந்ததுனால மொத்தமாக சேர்த்துருக்கேன். இதில் சின்ன பேனாக எடுத்துருந்தீங்கன்னா 2 பேட்சாக போட்டு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வேகும். எண்ணெய் நல்லா ஓரளவு மீடியம் ஹீட்டாக இருக்கிறப்பயே சிம்மில் வச்சுட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்தோன்னே திருப்பி போட வேண்டாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம கீழேருந்து மேலே இந்த மாதிரி திருப்பி விடலாம். எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் டைம் கொடுத்து நல்லா வெளியில் இந்த மாதிரி கலர் மாறி வர்ற வரைக்கும் பொறுமையாக வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம்.
நல்ல ஒரு கெச்சப் இல்லைனா க்ரீன் சட்னியோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சிம்பிளான ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.